குருவே சரணம். தை மாதம் நம்ம Bogar Sithanthasabai ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு காற்றுகளுக்கும் ஒவ்வொரு நாடிகளுக்கும் ஒரு பேர் இருக்குது. அந்த பேருக்கு ஒரு குணம் இருக்குது. அந்த குணத்தை அடையாளப்படுத்துறதுக்கு தான் அந்த பேரை அந்த மாதத்துக்கு அந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லுவோம். இப்போ தை மாதம், தை அப்படின்னா பேச்சு வாக்கில் சொல்லும்போது தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. தை மாதத்தில் ஒரு அமாவாசை ரொம்ப சிறப்பானது. தை பொங்கல் இதெல்லாம் அந்த தை மாதத்தினுடைய சிறப்பு. தை அப்படிங்கிற மாசமும் தை மாசத்தோட ஒரு சிறப்பும். தை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வார்த்தை ஒரு கமாண்டிங் வேர்டு மாதிரி. இப்போ நம்ம சொல்கிறது இல்லையா, சாப்பிடு, வா, போ அப்படின்னு ஒரு கமாண்டு கொடுக்குற மாதிரி தைங்கிறது ஒரு கமாண்டு. இப்போ கிழிஞ்ச துணியை கொண்டு போய் கொடுத்து இந்த துணியை தைக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த துணியை தை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்படி கிழிஞ்சிருக்கிறத ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கொடு அப்படிங்கிறது தான் தை அப்படின்னு அர்த்தம். இங்கேயுமே பாருங்க, ரெண்டு சக்தி ரெண்டு இடத்துல இருந்து தனித்தனியாக இருக்குது. ரெண்டையும் தை அப்படின்னா சேர் அப்படின்னு, தச்சு கொடு, ரெண்டையும் சேர்த்து விடு அப்படிங்கிறது தான் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். இப்போது சூரியன் என்ன பண்ணுன்னா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே தெற்கு பக்கமாக அதனுடைய ஒளியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு காலத்தில் என்ன பண்ணுன்னா அப்படியே வடக்கு நோக்கி அப்படி அதனுடைய ஒளியை நகர்த்திக்கிட்டே இருக்கும். அதில் தை 1ஆம் தேதியிலேருந்து சூரியன் தன்னுடைய ஒளி கதிர்களை வடக்கு நோக்கி நகர்த்துற காலம் உத்திராயண கால தொடக்கம் அப்படிம்பாங்க. இன்னும் சரியாக சொல்லணும்னா மார்கழி மாதம் வரைக்கும் இரவு பொழுது தேவர்களுக்குன்னு சொல்லுவாங்க. தை மாதத்தினுடைய தேவர்களுக்கு பகல் பொழுது ஆரம்பிக்குதுன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ பகல் அப்படின்னா காலையில் சூரியன் உதிக்கிற நேரத்துக்கு முந்தைய நேரமெல்லாம் இரவு, சூரியன் உதிச்சிருச்சுன்னா அதுதான் பகல் தொடக்கம் அப்படின்னு. இப்போ எப்பயுமே சூரியன் உதயமாகிற அந்த டைம் இருக்கு இல்லையா, அது பிரபஞ்சத்தில் என்ன நடக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா, 7 விதமான சக்தி 7 லெவலில் பல்கி பெருகக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி அந்த பர்டிகுலர் டைமை சொல்லுவாங்க. இந்த பகல் பொழுது தொடங்குற அந்த தை மாதம் இருக்கு இல்லையா, சேம் சாதாரணமாக இருக்கக்கூடிய அந்த சக்தியின் வடிவமானது 7 மடங்கு பெருக்கி காட்டக்கூடிய ஒரு மாதம் தை மாதம். குண்டலினி யோகம், வாசி யோகம் மாதிரி கீழே இருந்து அந்த சக்தியை மேல் நோக்கி கொண்டு போய் சேர்க்க முயற்சி எடுக்கிறவங்களுக்கு இயற்கையும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு மாதம் இந்த தை மாதம். எல்லாத்தையும் விட அமாவாசை, எல்லா அமாவாசைகளுக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. ஆனால் ஆடி, புரட்டாசி, தை இந்த மூன்றுக்கும் ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. இந்த மூன்று பேர்களையும் பாருங்க. ஆடி, ஆடினா நடனம் ஆடக்கூடியவனுடைய பேர் ஆடி, இந்த ஈசானன். புரட்டாசி, அதை தமிழில் சரியாக சொல்லணும்னா புறத்தாசின்னு சொல்லுவாங்க. புறத் ப்ளஸ் ஆசி, புறம்னா ஒரு இடத்துக்கு பேர் புறம், ஆசினா அந்த இடத்துலேருந்து கிடைக்கக்கூடிய ஆசி, புறத்தாசி. தைனா தைத்தல்னு பேர். இந்த மூன்று சிறந்த அமாவாசையை தான் வருட 12 மாதங்களில் மூணையும் தனியாக சொல்லுவாங்க. இதை சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, மேல்லோகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது தர்ப்பண லோகத்தில் இருக்கக்கூடிய, யமலோகத்தில் இருக்கக்கூடிய, புண்ணிய லோகத்தில் இருக்கக்கூடிய அந்த நம்முடைய பித்ருக்கள் எல்லாம் ஆடி அமாவாசை அன்னைக்கு பூமியை நோக்கி வருவாங்க. புரட்டாசி அமாவாசை அன்னைக்கு நம்ம உறவினர்களோட கூட இருப்பாங்க. தை அமாவாசை அன்னைக்கு திரும்ப கிளம்பி போவாங்க. இது வந்து சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டது. ஆனால் தத்துவார்த்த ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா, பித்திருக்கள் நம்மை விட்டு விலகி செல்றது அப்படின்னா உண்மையிலே அர்த்தம் என்னன்னா, பித்திருக்கள் மூலமாக கிடைச்ச அந்த அனுபவங்கள் நம்மளை விட்டு விலக்கி கொள்வதற்கான ஒரு அற்புதமான மாதம் இந்த தை மாதம். பீஷ்மாச்சாரியாரே என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, தன்னுடைய மரணப்படுக்கை அம்பு படுக்கையில படுத்திருக்கும் போது கூட, இன்னும் சில நிமிடங்கள் மணித்துளிகளில் தை பிறக்கும், நான் அப்போ என் உயிரை விட்டுக்கிறேன், விட்டேன் அப்படின்னா நேராக நான் சொர்க்கத்துக்கு போவேன்னு சொல்லி வெயிட் பண்ணதா நமக்கு புராணங்களில் சொல்லியிருக்குது. பீஷ்மர் வந்து நம்முடைய தட்சிணாயன காலத்தில் என் உயிர் போயிடக்கூடாது, உத்தராயணம் தொடங்கும் போது போயிடுச்சு அப்படின்னா நேராக இறைவனடி சேர்வேன் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணதா. அப்போ இறைவனை நோக்கிய பயணத்திற்கு இந்த தை மாதம் முழுமையாக நமக்கு துணையாக நிற்கும் என்கிறது அதில் புலப்படுது. அதில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, என்னென்னமோ செஞ்சு பார்த்தாச்சு, என்ன செஞ்சாலும் அந்த தோஷங்கள்லேருந்து அந்த நம்ம பாவங்கள்லேருந்து என்னால் விடுதலை ஆகிறதுக்கு மார்க்கம் தெரியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இயற்கை சொல்லுது, இந்தா உனக்கான மார்க்கத்தை நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதம் இந்த தை மாதம். இப்போ அமாவாசைன்னா தெரியும், முழு இருட்டு. இப்போ இருட்டுன்னு உடனே ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய அடுத்த சிந்தனை என்னவா இருக்குன்னா தீபம். ஏன்னா இருட்டை விரட்டணும் அப்படின்னா தீபம் ஒன்று தான் மார்க்கம். இன்னைக்கு பொழுது லைட்டுன்னு வச்சுக்கலாம், ஆனால் அன்னைக்கு பொழுதுக்கு தீபம் தான் இருட்டை விரட்டுவதற்கான மார்க்கம். நீங்கள் ஏற்றி வச்சிருக்க தீபத்தினுடைய அளவை பொறுத்து அந்த இருட்டினுடைய அளவு குறையும் இல்லை கூடும். நல்ல முழு இருட்டு, சின்னதாக ஒரு தீபம் அப்படின்னா கொஞ்சம் இருட்டை விரட்டி இருக்கும். அந்த தீபம் கொஞ்சம் பெருசாகுதுன்னா இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான இருட்டை விரட்டி இருக்கும். அந்த தீபம் நல்ல பெருசாக எரியுதுன்னா அந்த இடத்துல இருக்க மொத்த இருட்டையும் விரட்டி இருக்கும். இவ்வளவுதான். இப்போ எனக்கு தோஷம் அழியணும், சாபங்கள் அழியணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த ஜோதியை நீங்கள் எப்படி பெருக்கிறீங்களோ அதை பொறுத்து அந்த சாபங்களும் தோஷங்களும் நம்மளை விட்டு விலகும். இவ்வளவுதான் சூத்திரம். இதுக்கு நீங்கள் முயற்சி எடுத்து பல முறை தோத்துருக்கலாம். ஆனால் இயற்கை என்ன சொல்லுதுன்னா, நீ எத்தனை முறை முயற்சி எடுத்தாலும் நான் சப்போர்ட் பண்ணுற அன்னைக்கு நீ அதை அந்த சப்போர்ட்டை பயன்படுத்திக்கோ, எல்லாத்துலேயும் ஜெயிச்சிக்க முடியும் அப்படிங்கிறது தான். இப்போ நான் ஜோதின்னு சொன்னேன் இல்லையா, இந்த ஜோதியை சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க, ஈசானன் என்ற காற்றுக்கு தான் இன்னொரு பேர் ஜோதின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வீடுகளில் அடுப்பு எரியும் போது கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே தெரிகிறது வந்து மஞ்சள் கலரில் ஒரு லேயர் இருக்கும். ஆனால் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அந்த தீயினுடைய நடுப்பாகம், அந்த மத்தி பகுதியில் பார்த்தீங்கன்னா நீல வர்ணமாக ஒரு கலர் இருக்கும். அந்த நீல வர்ணம் தான் அந்த ஜோதி எரிவதற்கு மூல காரணமான காற்று. அந்த காற்றினுடைய பேர் ஈசானன். இந்த நீல வர்ணத்தை நல்லா முழுசாக பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, தீ வந்து ப்ளூ கலரில் எரிஞ்சால் நல்லா எரியுதுன்னு அர்த்தம், மஞ்சள் கலரில் இருந்தால் கேஸ் தீர்ந்து போச்சுன்னு அர்த்தம், தீரப்போகுதுன்னு அர்த்தம்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. நல்ல அழகான தீ என்ன பண்ணுன்னா, ஈசானன் முழுமையாக வெளிப்படும் நேரத்தில் நீல வர்ணத்தில் இருக்கும், அதுதான் ஜோதி.
நமக்கும் இந்த பகுதியில் இருக்க ஈசானன் நல்ல ஆரோக்கியமாக முழு வலிமையை காட்டக்கூடிய, முழு ஜொலிப்பை காட்டக்கூடிய அந்த நேரம் வந்துச்சு அப்படின்னா இருட்டெல்லாம் நம்மளை விட்டு விலகிரும், நம்மளை பிடிச்ச அந்த தோஷம் சாபமெல்லாம் விலகிரும் அப்படிங்கிறது தான். அப்படி பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குது. என்னடா இது, என்ன செஞ்சாலும் என்னால் இந்த தோஷங்கள்லேருந்து சாபங்கள்லேருந்து விடுதலையாகி வெளியில் வர முடியலையேன்னு நினைக்கிறவங்களுக்கு பிரபஞ்சம் ஒரு வாய்ப்பை கொடுக்குது. அதுதான் தை அமாவாசை. உனக்கு கீழே இருந்து புறப்பட வேண்டிய ஒன்றை மேலே இருக்கக்கூடிய ஒன்றுடன் தை, உன்னுடைய அனைத்தும் மாறும் அப்படின்னு பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு சிக்னல் கொடுக்குது. அதுதான் ஆகச்சிறந்த அற்புத சிறப்புகளை கொண்ட தை அமாவாசை. உங்களுக்கு அது எப்போ வருதுன்னா ஜனவரி மாதம் 29ஆம் தேதி. அந்த அற்புத திருநாளை, பிரபஞ்ச திருநாளை வெளியில போய் ஆத்தங்கரையிலையும் குளத்தங்கரையிலையும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறத விட தர்ப்பணத்திற்கு அதிபதி என்ற பெயருக்கு சொந்தக்காரனாகிய ஈசானனுடன் கொண்டாடுங்கள், ஈசான தந்திராவுடன் கொண்டாடுங்கள், ஈசான பீஜத்துடன் கொண்டாடுங்கள். வாழ்க்கை அன்று முதல் இதுவரை நீங்க பார்க்காத இன்னொரு பக்க வாழ்க்கையை அடையாளம் காட்டும். வாழ்க்கையை கொண்டாட்டமா வாழ முடியும். குருவே சரணம்.